வந்த வினையும் வருகின்ற வெல்வினையும் கந்தன் என சொல்ல கலங்கிடுமே செந்தில் நகர் சேவகா என்று திருநீறு அணிவார்க்கு மேவ வராதே வினை. ஓம் சரவணபவ. வணக்கம் நண்பர்களே. மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம மகர ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையை மாற்றியமைக்கக்கூடிய ஒரு சில பரிகார முறைகளை நீங்க தொடர்ந்து பின்பற்றிட்டு வந்தாலே உங்க வாழ்க்கையில அற்புதம் நடக்கிறதுக்குன்னு சொல்லலாங்க. அந்த வகையில எந்த மாதிரியான பரிகார முறைகளை நீங்க செய்யணுங்கிறதையும் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே மகர ராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா, உதாரணத்துக்கு நல்லா இருக்கக்கூடிய கணவன் மனைவி கூட திடீர்னு ஏதாவது ஒரு வகையில மனவருத்தம் ஏற்படுது, அடுத்தடுத்து குடும்ப வாழ்க்கையில பாதிப்பு, பொருளாதார நிலையில பாதிப்பு, குழந்தைகள் நிலையில ஒரு நல்ல நிலை இல்லை, ஏதாவது ஒரு வகையில பொருளாதார ரீதியா தடை இருந்துகிட்டே இருக்குது, உறவினர் வகையில மனசாபம், இப்படி ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே போலாங்க. இப்படி குடும்ப வாழ்க்கையில பொருளாதார நிலையில ஏதாவது ஒரு வகையில பிரச்சனை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா, அதுவுமே நீங்க ஜோதிட ரீதியா தீர்வு காண விருப்பப்பட்டிருந்தா தாராளமா நீங்க தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாங்க. தொலைபேசின்னு பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கப்பட்டிருக்குது. உங்களுக்கு உங்க வாழ்க்கையில சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் தாராளமா நீங்க தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண பாருங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மகர ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுதுன்னா, பெரும்பாலுமே ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பன்னிரெண்டு ராசிகள்ல பத்தாவது ராசி வரக்கூடியதான் மகர ராசி. இந்த மகர ராசிக்கு அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா சனி பகவான் தாங்க. சனியும் செவ்வாய் கிரகத்தோட தாக்கம் மகர ராசிக்காரங்களுக்கும் அதிகமா இருக்கிறதால உறுதியான உடம்புக்கும் மனசுக்கும் சொந்தக்காரங்க. எவ்வளோ அடிச்சாலும் தாங்குவாங்க, எப்போதுமே உழைக்கிறதுலயே ஆர்வமா இருப்பாங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி ரொம்ப அன்பு மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்க உறவினராக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், மற்றவங்களுக்கு ஒன்றுன்னா எல்லாருமே வேணும்னு நினச்சி அரவணைச்சு மற்றவங்களுக்காக ஓடி ஓடி உதவி செய்யக்கூடிய ஒரு குணம் கொண்டவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். அன்பு செலுத்தக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனால் ஒன்று, இவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே மற்றவங்க கிட்ட இருந்து இந்த அன்பு உதவிங்கிறது கிடைக்காது. ஏமாறதுக்குன்னே அளவெடுத்து செஞ்சு வச்சவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்களும் சொல்லலாங்க. ஆனாலும் அதை பற்றி எல்லாமே கவலைப்பட மாட்டாங்க. ஒரு ஃபீனிக்ஸ் வர மாதிரி, நெருப்புலேருந்து எழக்கூடிய ஃபீனிக்ஸ் வர மாதிரி வாழ்க்கையில் எவ்வளவுதான் அடிபட்டாலுமே தொடர்ந்து உழைப்பு கொடுத்துக்கிட்டே முயற்சி செஞ்சுக்கிட்டே வாழ்க்கையில ஒரு நிலையான அஸ்திவாரத்தை ஏற்படுத்தக்கூடியவங்க இந்த ராசிக்காரங்க தான். வாழ்க்கையில ஒரு மத்தியம வயசு வரைக்குமே உங்களுக்கு போராட்டங்கிறது இல்லாமலாம் இருக்காது. ஆனா மத்தியம வயசுக்கு மேல உங்களுக்கு நீங்களே கேடயமா இருந்து பல வகையிலே முன்னேறக்கூடியவங்களா இந்த மகர ராசி அன்பர்கள் அமைஞ்சிருப்பாங்க. மத்தியம வயசுக்கு மேல பொறுத்த வரைக்கும் உங்களை பார்த்தாவே மற்றவங்களுக்கு ஒரு பொறாம பார்வை இருக்கும். எப்படிதான் எல்லா சூழ்நிலையும் சமாளிச்சு முன்னுக்கு வராங்களோ ஒரு எண்ணம் மற்றவங்க பொறுத்த வரைக்கும் உங்க மேல ஒரு பொறாமையாக தான் வச்சிருப்பாங்கன்னு சொல்லலாங்க. ஆனா திட நம்பிக்கையோடு இருக்கக்கூடியவங்களா இந்த ராசிக்காரங்க இருப்பாங்க.
உங்களுக்கு தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி வாழ்க்கையில இந்த சில விஷயத்தை நீங்க செஞ்சீங்கன்னா போதும், அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் பெற முடியுங்க. அப்படி பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறையாவது திருப்பதி திருமலை ஏழுமலையான் கோவிலுக்கு போய் வெங்கடாஜலபதியை நீங்க வழிபாடு செய்யறது நல்லது. அதே மாதிரி மாசத்துக்கு ஒரு முறையாவது இல்லைன்னா வருஷத்துக்கு ஒரு முறையாவது திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு போய் முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நல்லது. உங்க வீட்டுக்கு அருகில எந்த கோவில் இருந்தாலும் சரிங்க, தொடர்ந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. அதுவுமே சனிக்கிழமை தோறுமே தீபம் ஏற்றி நீங்க எண்ணெய் தானமா கொடுக்கறது நல்லது. எந்த கிரக தோஷம் இருந்தாலும் நீங்க வாழ்க்கையில நன்மை ஏற்படக்கூடிய ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த விஷயம்தான். செவ்வாய் சனிக்கிழமைகள்ல அனுமன் கோவிலுக்கு போவாங்க. அனுமனுக்கு தீபம் ஏற்றி வெண்ணெய் சாத்தி வழிபாடு செய்ய பாருங்க. நவகிரக சன்னதியில சனி பகவானுக்கு சங்கு பூக்களை சமர்ப்பணம் செஞ்சு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி சனி காயத்ரி மந்திரத்தை நீங்க சொல்றது மூலமா சனி பகவானுடைய பூரண அருளை பெற முடியும். சனி பகவான் உங்களுக்கு ராசி அதிபதி அமைஞ்சிருக்கிறதால நிச்சயம் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை தான் தருவார். அதே மாதிரி வசதி குறைஞ்ச மக்களுக்கு இரும்புனால் செய்யப்பட்ட பாத்திரம் நீங்க தானமா தரது நல்லதுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், உடல் ஊனமுற்று இருக்கக்கூடியவங்க, இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி செய்யக்கூடியவங்க, அதுவே இந்த கால்கள் அடிபட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே உங்களால் முடிஞ்சு நீங்க உதவி செய்யறப்ப சனி பகவானுடைய பரிபூர்ண அருட்கடாட்சம் முழுமை பெற்று உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம் கண்டிப்பா ஏற்படும். அதே மாதிரி குலதெய்வ வழிபாட்டை எந்த நாளும் மறந்துடாதீங்க. தொடர்ந்து குலதெய்வ வழிபாட்டை நீங்க செய்யறதன் மூலமாகவும் உங்க வாழ்க்கையில நிச்சயம் நல்ல மாற்றம் நடக்க இருக்குதுன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து பாத்தீங்கன்னா மகர ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுதுன்னா, என்னவோ ஏழரை சனி முடிஞ்சிருச்சுன்னு சொல்றாங்க, ஆனா அதனுடைய தாக்கம் குறைஞ்ச பாடு இல்லையே, இன்னும் தான் பல வகையில நான் கஷ்டத்தை சிரமத்தை அனுபவிக்கிறேன்னு எண்ணக்கூடியவங்க தான் இந்த நேரத்துல அதிகமா இருக்கிறீங்க. என்னதான் முயற்சி கொடுத்தாலும் ஏதாவது ஒரு வகையில தடங்கள் இருந்துகிட்டே இருந்திருக்கும். குடும்ப வாழ்க்கையில இனியாவது நல்லா இருப்போம்னு நினைச்சீங்கன்னா அப்பயுமே பாதிப்பு இருந்துகிட்டே இருக்கும். நீங்க நல்லா சாப்பிட்டு நல்லா தூங்கி ரொம்ப நாள் ஆச்சுன்னு நினைக்கக்கூடியவங்களா இருந்திருப்பீங்கன்னு சொல்லலாங்க. இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல மாற்றம் தான் நம்புங்க. நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்துங்க போதும். எதுவுமே நல்லதே நடக்குன்னு நம்புங்க போதும். ஏன்னா பிரபஞ்சத்தோடு இணைக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தி என்னன்னு கேட்டீங்கன்னா நாம சிந்திக்கக்கூடிய சிந்தனை தான். அதனால நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்துங்க. மகர ராசிக்காரர்களுடைய மிகப்பெரிய பலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். அதனால நீங்க நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்துங்க போதும். இந்த காலம் உங்களுக்கு அற்புதமான காலமாக தான் மகர ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. நிறைய விஷயங்கள்ல நீங்க பக்குவப்பட்டு நிக்கிறீங்க. உடம்பாலும் சரி, மனசாலும் சரி, ஆத்ம ரீதியாகவும் சரி வலுவா இருக்கக்கூடியவங்க இந்த ராசிக்காரங்க ரொம்ப வலுவா இருக்கிறீங்க. மிகப்பெரிய விடுதலை உங்களுக்கு கிடைச்சிருக்குன்னு சொல்லலாம். குழப்பிக்காதீங்க, தேவையில்லாத கற்பனை வேண்டாம், எல்லாமே படிப்படியா மாறும். இனி சின்ன சின்ன பாதிப்புகள் சந்திக்கணுமே தவிர உங்களுக்கு உங்க நிலைமை மாறக்கூடிய நேரம் தாங்க. ஞானத்தை கொடுக்கக்கூடிய நேரமா அமைஞ்சிருக்குது. வாழ்க்கை துணை, வாழ்க்கை துணையோட உடல்நிலையில மட்டும் இந்த நேரம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கங்க. இந்த கால், வயிறு, தலை சம்பந்தப்பட்ட இடங்கள கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஆரோக்கியம், குடும்பம் பேசக்கூடிய பேச்சுவார்த்தை இதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. மற்றபடி எந்த பாதிப்பும் இல்லைங்க. ஏன்னா ரொம்ப காலமா நீங்க பொறுமையா இருக்கிறீங்க. இந்த நேரத்துல பொறுமைங்கிறது கொஞ்சம் உங்களுக்கு இருக்காது. எவ்வளவு காலத்துக்கு தான் பொறுமையா இருக்குதுன்னு கொஞ்சம் வார்த்தையை விட்டுருவீங்க. அந்த வார்த்தை தான் இந்த நேரத்துல உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும். முன்னேற்றத்துல, குடும்ப வாழ்க்கையில முன்னேற்றத்துல தடையை ஏற்படுத்தும். அதனால கொஞ்சம் இந்த நேரத்துல பேச்சுவார்த்தையில கவனமா இருந்துக்கங்க.
இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு முன்னேற்றம் சிறப்பாக இருக்குது. தொழில், வியாபாரம் எந்த துறை எடுத்துக்கிட்டாலும் உங்களுக்கு அற்புதமான பலன் தான். உங்களை அவமானப்படுத்தணும் எல்லாமே உங்களை தேடி வருவாங்க. எந்தெந்த உறவுகள் எல்லாமே உங்களை உதாசனப்படுத்துச்சோ அவமானப்படுத்துச்சோ ஒரு நடு ரோட்டில் நிற்க வச்சு கேள்வி கேட்குற நிலைமை இல்லாமல் நீங்கள் சந்திச்சிருப்பீங்கன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களை அவமானப்படுத்திருப்பாங்க. இனி எல்லாத்துலேருந்து நீங்கள் மீண்டு வரக்கூடிய வாய்ப்பு தான். யார் எல்லாமே உங்களை அவமானப்படுத்தினாங்களோ அவங்களுக்கு எல்லாமே நீங்கள் உங்களுடைய அமைதியால் உங்களுடைய முன்னேற்றத்தால் நீங்கள் பதிலடி கொடுக்க போறீங்கன்னு சொல்லலாம். தாய், கணவன் இவங்களுடைய உடல்நிலையில கொஞ்சம் கவனமா இருங்க. நிறைய மன அழுத்தம் வேண்டாம், டென்ஷன் வேண்டாம். இந்த காலத்துல பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் நிறைய மன அழுத்தம், டென்ஷன் இந்த முதல் பதினைந்து நாட்களுக்கு இருக்க தான் செய்யும். இது எல்லாமே விட பாருங்க. யோகா, தியானம் மாதிரியான விஷயங்களை செய்ய பாருங்க. அடிக்கடி ஆலய வழிபாடு செஞ்சுக்கிறது கூட ஒரு வகையில நல்ல பலனை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாங்க. இது வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு பின்னாடி உங்களுக்கு எல்லா பாக்கியமும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் தான். துணை, வாழ்க்கை துணையோட இணக்கமான சூழ்நிலை உண்டாகும். பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நேரமும் அமைஞ்சிருக்குது. பணம் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பால மகிழ்ச்சி உண்டாகும்னு சொல்லலாம சொல்லலாங்க. கேட்க தயங்க விஷயத்துல கூட இனி உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டாகும். தொழில அபிரதமான முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழில் சார்ந்த விஷயத்துல மேன்மை அடைவீங்க. வம்பு, வழக்கு, சொத்து பிரச்சனை எல்லாமே தீரும். வீடு, வாகனம், மன இனம் இடமாற்றம் மாதிரியான விஷயமும் நிகழக்கூடிய நேரம் தான். ரெண்டுல ராகு இருக்கிறதால முன்ன சொன்ன மாதிரி தான் பேச்சில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கங்க. இந்த காலகட்டம் சரியா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இனி உங்களை அடிச்சுக்க ஆளே இல்லை, நல்ல மாற்றம் உண்டாகும்னு சொல்லலாங்க. நீங்க எடுக்கிற முடிவுல கொஞ்சம் கவனமா இருக்கணும், யோசிச்சு முடிவு எடுக்கணும். உணர்ச்சி வசப்பட்டு எந்த முடிவு எடுத்துட்டு பின்னாடி வருத்தப்படாதீங்க. இயல்புலேயே எதுலையுமே எடுத்தங்கோத்தம் நீங்க செயல்பட மாட்டீங்க. கவனமா இருக்கக்கூடிய நபர்கள் தான். இந்த நேரம் நேர்முறை சிந்தனை அதிகப்படுத்துங்க, தைரியமா இருங்க, முயற்சி செய்யுங்க. முயற்சிக்கேற்ற மாதிரி பலன் கிடைக்கும்னு சொல்லலாம். முயற்சி ஸ்தானத்துல அமர்ந்திருக்கக்கூடிய நிலைங்கிறது இந்த நேரம் சிறப்பா இருக்குதுங்க. பண வரவு சிறப்பா இருக்கும். முயற்சி மட்டும் கொடுங்க போதும். இந்த நேரம் இது வரைக்கும் இல்லாத தன்னம்பிக்கை, தைரியம், வர்றது வரட்டும் பார்த்துக்கலாங்கிற ஒரு எண்ணம், சவால், பிரச்சனை கடந்து எல்லாத்துலயுமே இந்த நேரம் நீங்க சிறப்பா செயல்பட போறீங்க. உடம்பும் சரி மனசும் சரி கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிட்டா போதும். ஏன்னா ரெண்டும் இணைஞ்சிருந்தா தான் உங்களால இந்த நேரத்துல சிறப்பா செயல்பட முடியும். அதனால உடல் ஆரோக்கிய விஷயத்துல கவனமா இருங்க. மனநிலையை கொஞ்சம் இந்த நேரத்துல கொஞ்சம் லேசா வச்சிருக்க பாருங்க. அதிகப்படியான குழப்பம் வேண்டாம். வண்டி வாகனம் விஷயத்துல பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் சிறப்பா இருக்குது. ஆனா பயணத்துல கவனமா இருங்க. இந்த நேரம் வண்டி வாகனத்துல வித்த காட்டுறதை கொஞ்சம் தவிர்க்கிறது தான் நல்லது. கோச்சுக்காதீங்க, இதுதான் உண்மை. இரவு நேர பயணத்தை முற்றிலுமா தவிர்த்துக்க பாருங்க. கேட்காமலே உதவிங்கிறது இந்த நேரத்துல உங்களுக்கு தேடி வரும். தந்தை வழியில தாய் வழியில உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பா இருக்குது. குலதெய்வம் மூலமாகவும் ஆதரவும் உண்டுங்க இந்த நேரம். அதனால குலதெய்வ வழிபாட்டை மறக்காம கடைபிடிக்க பாருங்க. குருவருள் திருவருள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு சிறப்பா இருக்குது. இஷ்ட தெய்வத்தோட அருள் உங்களுக்கு சிறப்பா இருக்குது. முயற்சி கொடுத்தீங்கன்னா போதும், பணத்துக்கு பஞ்சமே இல்லை இந்த நேரம். உழைப்புக்கேற்ற பலன் நிச்சயமா கிடைக்கக்கூடிய நேரம் தான். அதுலயுமே இந்த இருபத்தஞ்சு முப்பது வயசுல இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் சூழ்நிலை சிறப்பா இருக்குது. பழைய விஷயங்களை பத்தி சிந்திக்கிறதை மட்டும் விட்டுருங்க போதும். இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே வேலையில நல்ல மாற்றங்க. கடனை வாங்கி தவிச்சிருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே பல வகையில அவமானப்பட்டு நின்னவங்களுக்கு எல்லாமே அந்த சிரமம் குறைய போகுது. இனி அதுல இருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பா என்ன சொல்லலாம். மெல்ல மெல்ல நல்ல மாற்றம் உண்டாகும். ஒரே அடியா எதுவுமே இந்த நேரம் கிடைக்காதுங்க. ஆனா நல்ல மாற்றம் தான். இந்த நாற்பதுல இருந்து ஐம்பத்தஞ்சு வயசுல இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. உடல் நிலையில மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க.
கால் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். மூச்சு விடுறதுல இந்த நெஞ்சு சம்பந்தப்பட்ட பிரச்சனை கொஞ்சம் வர வாய்ப்பு இருக்கிறதால தேக ஆரோக்கியத்துல பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் மகர ராசி அன்பர்கள் கொஞ்சம் எச்சரிக்கை செயல்பட பாருங்க, போதுமானது. குடும்பத்துல பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் ஏதாவது ஒருத்தர் கொஞ்சம் குறை சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதுக்கு எல்லாமே செவிசாய்க்காதீங்க. என்னதான் நாம நல்லபடியாக நடந்தாலுமே குறை சொல்றவங்க இருக்க தான் செய்வாங்க. அதை பெருசுப்படுத்தாம வார்த்தை விடாம செயல்பட்டாலே போதும். கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு செயல்பட்டாலே பல வகையிலையும் நன்மை இருக்குது. குழந்தைகளோட எதிர்காலம் குறித்து இனி சிந்திக்க ஆரம்பிங்க. இனி நல்ல மாற்றம் தான். குழந்தைகள் இந்த நேரம் கொஞ்சம் உங்க சொல் பேச்சு கேட்டு நடக்க மாட்டாங்க. அது கொஞ்சம் மன வருத்தத்தை ஏற்படுத்தும். அதிகப்படியான கண்டிப்பு காட்ட வேண்டாம். அன்பா நாலு வார்த்தை பேசினாலே போதும், உங்க பேச்சு கேட்டு நடக்க ஆரம்பிப்பாங்க. அதனால இந்த நேரம் மகர ராசி அன்பர்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. புத்தி சாதுரியமா செயல்படுங்க. இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம். சாமர்த்தியம் செயல்படுங்க. கண்டிப்பா இந்த நேரம் பலரும் ஆச்சரியப்படக்கூடிய வகையில் உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டாகும். இந்த மாதம் மட்டும் இல்ல, இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கு சிறப்பாக அமைன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத நாம இந்த பதிவுல பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவிடுங்க. நன்றி நண்பர்களே.